என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம்.
அது இல்லை, அவர் அரசியலுக்கு வர்றாரு, வரட்டும், நல்ல விஷயம் தான்.
தளபதி அரசியலுக்கு இறங்கினார்.
2026 முதல்வர் ஆவாரா?
யார்?
தளபதி.
தளபதி முதல்வர்.
எல்லா இடங்களையும் பார்த்தேன், தமிழர்களை சந்தித்தேன், முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன். கலையும் மொழியும் வளரக்கூடிய சூழல் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக.
உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இங்கே ஏன் வந்து நான் சொல்லி சொன்னால், இலங்கையில் வந்து ஐபிசி பாஸ்கரன் வந்து படம் தயாரிக்கின்றார். அப்போ அதற்காக வந்து தென்னிந்திய திரைப்பட இயக்குனர், நடிகர், நகைச்சுவை நடிகர் எல்லாம் வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு வரீன. இப்போ இங்கே யார் யார் வரீன? இப்போ எனக்கு தெரிந்த வந்து vairamuthu, மற்றது நகைச்சுவை நடிகர் சிங்கம்புலி மற்றும் ஏனைய பிரபலங்கள் எல்லாம் இந்த இடத்துக்கு வரீன. இப்போ இன்றைக்கு வந்து என்ன மாதிரி இந்த நிகழ்வுகள் எல்லாம் இங்கே ஏர்போர்ட்டில் நடைபெற போகுது, என்ன மாதிரி என்றெல்லாம் வந்து அவை யாழ்ப்பாணத்தை பற்றி எப்படியெல்லாம் கூறி சொல்ல போயினேன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக வாரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் முழு ஆதரவையும் தாங்குறவங்களே வாங்கோ போய் பார்ப்போம். இன்றைய நிகழ்வுகள் எல்லாத்தையுமே பார்ப்போம். இதான் வந்து வருகை ஏர்போர்ட்டால் வந்து இறங்கி வெளியாக vairamuthu
என்ன யாழ்ப்பாண வருகையை பற்றி என்ன சொல்ல வாரீங்க?
யாழ்ப்பாணம் என் நண்பர் பாஸ்கரன் கந்தையா படம் தயாரிக்கிறார். மில்லர் என்ற தலைப்பு வைத்திருக்கிறார். அந்த படத்தின் தொடக்க விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். கலையும் மொழியும் வளரக்கூடிய சூழல் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஒரு அனுபவம் மிக்க இனமாக தமிழ் இனம் மேலோங்கி நிற்கிறது. அந்த அனுபவங்கள் படமாகும் என்று நம்புகிறேன். மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம் கலையிலும் மேலோங்கி நிற்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம், வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
வாழ்க. மகிழ்ச்சி எல்லாரையும் பார்க்கறது.
vairamuthu சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தான் நேரடியாக பார்க்குறோம்.
ஓ, உங்கள் கனவு நனவாகிவிட்டது. இன்னொரு கனவும் நனவாகும், கலைக்கனவும் நனவாகும். வாழ்த்துக்கள்.
சார், யாழ்ப்பாண வருகை எங்களுக்கு இது எத்தனையாவது தரம்? அதை பற்றி என்ன நீங்கள் உளமாற சொல்றீங்க?
இது இரண்டாம் தரம். முதல் முறை வருகிற போது நிறைய வலிகளோடு வந்தேன். எல்லா இடங்களையும் பார்த்தேன், தமிழர்களை சந்தித்தேன், முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன். அந்நாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் யாழ்ப்பாணம் வந்திருந்தேன். இப்போது கலைப்பயணமாக வந்திருக்கிறேன். இரண்டுக்கும் மாறுபாடும் வேறுபாடும் இருப்பதாக உணர்கிறேன்.
இந்த படத்தை நீங்கள் பாட்டு ஏதாவது எழுதுறீங்களா?
இதுவரைக்கும் எனக்கு தகவல் இல்லை.
இனிமேல் தகவல் வரும் போல இருக்கு.
நான்
இனிமேல் தகவல் வரும் போல இருக்கு.
தகவல் வந்தால் எழுதலாம்.
எழுதலாம்.
ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? விடைகொடு எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டெழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. அது என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. அதை சொல்ல முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதை சொற்களில், பாடல்களில், வசனங்களில், கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
அப்போ எதிர்காலத்தில் மணித்திரன் சாரோட நீங்கள் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறோம். அந்த மணித்திரன் சாரோட நீங்கள் எழுதின பாட்டுகள் இன்னும் மறக்காது. ஏஆர் ரஹ்மான் சாரோட அவ்வளவு வேற விஷயம், அந்த அந்த பாடல்கள் மறக்கவே மறக்காது எங்களுக்கு. எதிர்காலங்களை அதை எதிர்பார்க்கலாமா?
எனக்கும் தான் மறக்காது. வாழ்த்துக்கள். பார்க்கலாம்.
பார்க்கலாம். இயக்குனர். வணக்கம் சார். வணக்கம். யாழ்ப்பாண வருகையை பற்றி உங்களுடைய கருத்து? அடுத்து உங்களுடைய படம் என்ன, அதை பற்றி சொல்லுங்க.
ஸ்கிரிப்ட் இருக்கு, எழுதிட்டு இருக்கேன்.
ஆ, யாரை வச்சு எடுக்கிறதா பிளான் பண்ணிருக்கீங்க?
சீக்கிரமாக. இல்லை, ஸ்கிரிப்ட் எழுதிட்டு தான் ஹீரோ.
ஆ, ஓகே. இது எங்கட பாயாசம் மாமா வர. வணக்கம் வணக்கம் வணக்கம். யாழ்ப்பாணம் வருகையை பற்றி என்ன சார்? ஓகே, நல்ல ஸ்டைலாக வந்துருக்கீங்க மாசா.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்த்து எங்க சந்தோஷம் நடக்குது ரொம்ப.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அடுத்த ப்ரோக்ராம்.
அந்த அந்த பாயாச டயலாக் மட்டும் உங்களுக்காண்டி இருக்கா இருக்கா அத அந்த
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா? முந்திரி பருப்பு இருக்கா? அப்போ சாப்பிடுவோமா? அப்போ போவோம்.
அந்த மாசா வந்திருக்கீங்க.
நன்றி.
வணக்கம் சார். என்ன மாதிரி
நாங்கள்
சிங்கம்புலி சார், வணக்கம். ஈழத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு முதல் முறையாக வந்துருக்கிறீங்க, உணர்வு எப்படி இருக்கு?
இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
நான் நிறைய தடவை வரணும்னு ஆசைப்பட்டேன். பட் இந்த தடவை நடந்திருக்கு.
ம்
ஸோ இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆல் the best.
ஈழத்து சினிமா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது மிகப்பெரிய உலக அளவில் ஒரு பெரிய ஒரு படமாக தான் இருக்குது.
ம்
அது மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும், ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
சார், மில்லை திரைப்படத்தினுடைய முன்னோட்டம் ஏதாவது பார்த்தீங்களா?
இல்லை, இது நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
நான் வந்து அடுத்து இந்த ஃபங்க்ஷனில் நான் பேசுகிறேன்.
இந்த படத்தில் நீங்கள் அது நடிக்கிற மாதிரி?
நான் நடிக்காமல் போனேன்னா விட்டுற மாட்டேன், ப்ரொடியூசரை பிடிச்சிருவேன். ஓகே, நன்றி, வாழ்த்து.
ஓகே. இப்போ உங்களுடைய அடுத்த படம் என்ன மாதிரி இந்தியாவில் என்ன செய்தி?
இப்போ அடுத்த படம் மூக்குத்தி அம்மன் 2, அப்புறம் ட்ரெயின், அப்புறம் முத்து என்ற காட்டான், அது விஜய் சேதுபதியோட நிறையா இருக்குது.
ம் ம் ஓகே, விஜய் சார்.
ஓகே,
அப்போ தளபதி நடிக்காவிட்டது உங்களுக்கு என்ன மாதிரி, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது இல்லை, அவர் அரசியலுக்கு வர்றாரு, வரட்டும், நல்ல விஷயம் தான்.
தளபதி அரசியல் இருக்கிறாங்க.
2026 முதல்வர் ஆவாரா தளபதி?
யார்?
தளபதி முதல்வர்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அவர் சொல்லி அது ஓட்டான் தீர்மானிக்கும். அப்போ அது பாஸ்கர் அங்கே ஃப்ரீயாக விடுவார் இல்லை.